மரத்தடியில் ஒரு பதினெட்டு வயசு பொண்ணு ரொம்ப நேரமாக உக்காஞ்சி அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த வழியாக நிறைய பேர் போகிறாங்க. ஆனால் ஒருத்தவங்க கூட அந்த பொண்ணுக்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்கல. அந்த வழியாக ஒரு வயசான ஒரு தாத்தா போயிருக்காரு. அந்த தாத்தா போயிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட, ஏன் பாப்பா அழுவுறீங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டதும் அந்த பொண்ணு, இல்லை தாத்தா, என்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு காரியங்கள் செஞ்சாலுமே வெற்றியை அடைய முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் அந்த தாத்தா என்ன சொல்லுவார்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் நம்பிக்கை ரொம்ப முக்கியம். நீ நம்பிக்கை இழந்துட்டனா எதுவுமே எதையுமே பெற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். நீ இன்னைக்கு பண்ணுற ஒரு சின்ன காரியங்கள் வந்து முயற்சி எடுத்து பண்ணுற, அது நடக்கலைன்னா அது நாளைக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாத்தா வந்து அந்த பாப்பா கிட்ட சொல்லுவார். அது போல தாங்க நம்ம லைஃப்லேயும் எந்த ஒரு காரியங்கள் நீ முயற்சி எடுத்து இன்றைக்கி பண்ணாலுமே நடக்கலைன்னா அதை வந்து நம்ம அழுதுகிட்டோ சோர்ந்து உக்காரவே கூடாதுங்க. மறுநாள் நடக்கும், மறுநாள் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்மளுடைய லைஃப்பில் நம்ம வந்து நம்பிக்கையாக இருக்கணுங்க. நம்பிக்கை தான் வாழ்க்கை.